கும்பிடுறேன் சாமி. நான் குழந்தை பெத்துக்க லாக்கி இல்லைன்னு என்னை மலடின்னு ஒதுக்கி வச்சுட்டு இன்னொருத்தி கட்டிக்கிட்டாரு என் புருஷன். அவ கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் நான் உண்டாயிருக்க விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சதுங்க. அவளுக்கும் குழந்தை இல்லை, இப்ப என் குழந்தைய கூட நிக்கிறாரு.
ஆமாங்க சாமி, குழந்தை இல்லைன்ற ஏக்கத்தில் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ இவளுக்கும் குழந்தை இல்லை, அது என்னோட குழந்தை தான் சாமி. அதான் கொடுங்கன்னு கேட்குறேன்.
ஏண்டா தாய் பகை குட்டி உறவா? உன் பொண்டாட்டி மலடுன்னு நீயே மனசுல நினைச்சுக்கிட்டு அவளை ஒதுக்கி வச்சுட்ட. இது அவ ஒன்ன மலடுன்னு ஒதுக்கி வச்சிருந்தா அவ்வளவு ஏண்டா என் குழந்தை என் குழந்தைங்கிறிய? ஏண்டா இந்த குழந்தை உனக்கு பிறக்கலன்னு சொல்லியிருந்தா உன் கதி என்ன இருக்கும்? ஏன்றா
சாமி, இவருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நானும் ஒத்துக்கிட்டேன் சாமி. இப்ப எனக்கே குழந்தை இல்ல, அவர் வேணா அக்கா குழந்தையோட சந்தோஷமா இருக்கட்டும் சாமி. நான் வேணா அவங்க வீட்டுல ஒரு ஓரமா வேலைக்காரியா இருந்துட்டு போறேன் சாமி.
பாத்தியாடா ஒரு பொம்பளை சொல்றத? ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கறதா இல்ல. நீ பண்ணுன தப்புக்கு உன்னை ஊரை விட்டே துரத்தி இருக்கணும். ஒரு குடும்பத்தை பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம். ஒழுங்கு மரியாதையா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்து.
சரிங்க சாமி.
இதுதான் இந்த நாட்டாமையோட